வணக்கம், காஞ்சி கிருஷ்ணன் பேசுகிறேன். இப்போ தான் வந்தேங்க, ஷாப்பிங் போய்ட்டு வந்தேன். அதாவது முன்னெல்லாம் இந்த மளிகை கடைக்கு போய்ட்டு மளிகை சாமான் சொல்லுவாங்க. இப்போ அப்படி கிடையாதுங்க. மளிகை கடையும் கிடையாது, அதுக்கு பேர் வந்து இப்போது சூப்பர் மார்க்கெட் ஆகிட்டு. மளிகை கடை விட சூப்பர் மார்க்கெட் சொன்னால் தான் அது ஒரு ஸ்டைலாகவும் இருக்குது. மளிகை கடைன்னா நம்ம வெளியே இருக்கணும், கடையிலேருந்து நம்ம வெளியே இருந்து சொன்னால் உள்ளேருந்து எடுத்தாந்து தருவார். சூப்பர் மார்க்கெட்டில் அப்படி கிடையாதுங்க. நம்மளே உள்ளே போனால் தள்ளு வண்டி ஒன்று கொடுத்துட்றாங்க. தள்ளு வண்டி இல்லாட்டி ஒரு பக்கெட் ஒன்று கொடுத்துட்றாங்க. ஒரு பிளாஸ்டிக்கில் கைப்பிடி வச்சு கொடுத்துட்றாங்க. நீங்கள் எடுக்கிறது என்ன என்னென்ன வாங்க போக உங்களுக்கு தெரியும்ல. நிறையா இருந்தால் தள்ளு வண்டி, கம்மியாக இருந்தால் கைப்பிடி, அந்த பே இது மாதிரி பேஸ்கெட் மாதிரி எடுத்துன்னு போய் நம்மளே பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது நம்மளுக்கு தெரியாமல் நம்மளே வேலை வாங்குறாங்க அந்த கடையில். அது நம்மளுக்கு தெரியல, இருந்தாலும் அது நம்மளுக்கு இன்னும் ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்குது. ஏன்னா இந்த சாதா மளிகை கடையில் வெளியே இருந்து நம்ம சொல்லுவோம், ஏன்பா இது மாதிரி துவரம் பருப்பு வேணும். அவன் நாலு கேள்வி கேட்பான். பழசு வேணுமா, புதுசு வேணுமா, ரேட் ஜாஸ்தியாக கம்மி ரேட்டா அப்படின்பான். நம்ம அதில் நாலில் எது சொல்கிறோம் அது ஒரு குழப்பமாயிடும். உப்பு கேட்டால் தூள் உப்பா கல் உப்பா, இந்து உப்பா ஆர்டினரி உப்பா, சர்க்கரையை கேட்டால் ப்ரௌன் சுகரா இந்த சர்க்கரையா, இதை மாதிரி ஆயிரத்தெட்டு கேள்வி. எண்ணெயை கேளுங்களேன். முன்னெல்லாம் நம்ம சின்ன வயசில் இருக்கும்போது ஒரே கடலெண்ணெய் தாங்க இருக்கும். எண்ணெய் கடலெண்ணெய் இப்போ இப்போது எண்ணெயிலே பத்து வெரைட்டிஸ் வந்துடுச்சு. கோல்டு வின்னருன்றான், அதுன்றான், ஃபார்ச்சூன்றான், எல்லாமே இருக்குது. நம்ம எதுன்னு கேட்க முடியாது. இதை கேட்டால் ஒரு ஆயிரத்தெட்டு குழப்பம். ஆனால் மளிகை கடை போகிறத விட நம்ம சூப்பர் மார்க்கெட் போகிறது தான் லைக் பண்ணுறோம். நம்ம நேராக உள்ளே போய்ட்டால் கிட்டத்தட்ட ஒரு ஒன்று ஒரு மணி நேரம் இல்லை ஒன்றரை மணி நேரம் ஆகிடும். இன்னும் நம்மளுக்கு இன்னும் அது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க மாட்டோம். ஏன்னா கையில் ஒரு வண்டி இருக்குல்ல, போயிட்டு நம்மளே போட்டு ஷாப்பிங். எங்கன்னா கே யாருன்னா கேளுங்களேன், எங்கே போய்ட்டு வரேன், ஷாப்பிங் பண்ணிட்டு வரேன், அது ஒரு பெருமை, அது ஜாலியாக இருக்கும். அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு, ஏன்னா அதிலே ப்ரைஸ் போட்டிருப்பாங்க. இப்போ ஒரு எண்ணெய் கவரில் நூற்றி ஐம்பது ரூபான்னு போடுறான்னு வைங்களேன், இந்த கடனுடைய சூப்பர் மார்க்கெட்டினுடைய ரேட்டு வந்து ஒரு பத்து ரூபா கம்மி பண்ணி போடுவான். நம்ம உடனே பரவாயில்ல கம்மியாக இருக்குதுன்னு வாங்குவோம். அது எப்படி ஐடியானா, ஒரு விலையில கம்மி பண்ணி இன்னொரு விலையில ஏற்றுவாங்க. அது நமக்கு தெரியாது. அது செக் பண்ணால் நீங்கள் பார்த்துக்கலாம். ஆனாலும் பார்க்குறது இருந்தாலும் என்ன பண்ணுறது, சரி இது கொஞ்சம் பேக்கிங்காக இருக்குது. இதே நம்ம மளிகை கடையில் போனால் பேப்பரில் கட்டி தருவாங்க பொட்டலம் மாதிரி. அந்த அது ஜனப்பரி கயிறு போட்டு சுற்றினா. இப்போ இங்கே இது அப்படி கிடையாது, எல்லாமே பிளாஸ்டிக் நம்ம ஸ்டாக் பண்ணி வச்சுக்கலாம். வேணும்னா தேவைப்படுற வரைக்கும் அரை அரை கிலோவை கட் பண்ணி போட்டுக்கலாம் அப்படின்னு கூட. அதே மாதிரி எல்லாம் எடுத்துகிட்டு வரோம். வந்தோடனே இங்கே ஒரு கியூ நிற்கும். முன்னெல்லாம் எவ்வளோ என்ன ஏதுன்னு கணக்கு போடுவாங்க. ஒரு பேப்பர் எடுத்து பென்சிலு, எல்லா மளிகை கடைக்காரனும் அந்த காலத்தில் இந்த காது ஓரத்தில் பென்சில் வச்சுருப்பாங்க. ஒரு சின்ன பென்னாவது வச்சுருப்பான், ரீஃபில் பென். கடகடன்னு என்னப்பா புளியா, ஆ உப்பா, துவரம் பருப்பா, உளுத்தம் பருப்பு எழுதினே வந்து அவர் ஒரு குணுசாக ஒரு கணக்கு போடுவான். ஆனால் அவன் போடுற கணக்கு நம்ம போட முடியாது, அவ்வளோ பாஸாக போடுவாங்க. ஒரு துல்லியமாக இருக்கும். நம்ம இதில் வேறு ஒரு நாலு பொருள் வாங்கினா கூட நாலு வாட்டி செக் பண்ணுவோம் நம்ம.
ஏன்னா அங்கே எங்கன்னா விட்டு போச்சா, நம்ம பணம் ஏன்னா அங்கே போதா, அவன் பணம் நம்மகிட்ட இருந்தால் சைலண்ட்டாக வந்துடும், அது வேறு விஷயம் அப்படின்னு. ஆனால் இப்போல்லாம் அப்படி பாருங்களேன், அந்த மல்லிகை லிஸ்ட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்து அதான் சூப்பர் மார்க்கெட்டில் கொடுக்குறோம்ல, பெரிய இந்த கல்யாணத்துக்கு நம்ம அங்கவசரம்னு ஒன்று சொல்லுவோம், அது மாதிரி எவ்வளோ பெரிய லிஸ்ட்டு நீட்டாக வரும். அதை நம்ம செக் பண்ணுறதில்ல, பெரும்பாலும் யாருமே செக் பண்ண மாட்டாங்க. பார்த்துக்கிறீங்களா? இப்போ நம்ம கூட ஆர்டர் பண்ணிட்டு வந்துக்கிறேன், வரப்போகுது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எழுநூறு அறநூறுவா ஏதோ பில்லு வந்தது. அதில் எத்தனை நம்ம செக் பண்ணி எடுக்கல, வந்தோடனே அவன் பாக்ஸோடு கொடுக்க போகிறாங்க. இந்த கடையில் என்னென்னா இதுலேயும் சில டெக்னிக் வச்சுருக்கான். சார் நீங்கள் கையில் எடுத்துன்னு போயிட்டீங்கன்னா நான் வீட்டில் தான் தட்டுவான். நம்ம பார்ப்போம், ரைட்டு வீட்டிலே வந்துட்டோம், அவங்க கொஞ்சம் சேஃப்டியாக தருவாங்க, நமக்கு வேறு என்ன வேலை போதான்ட்டு ஹோம் டெலிவரி பண்ணிட்டு வானா. இப்போ ஹோம் டெலிவரிக்காக வெயிட்டிங் ஆகிடும். அதான் அவங்க எடுத்தாந்து கொடுத்தா செக் பண்ண போகிறோம், ஒன்றும் கிடையாது. நான் வாங்கி வச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்து என்னென்ன இருக்குது அப்படி பார்த்து பண்ண வேண்டியது தான். இதில் இப்போது இதில் கூட பாருங்களேன், செக் பண்ணுறது கூட முன்னெல்லாம் அது இதுன்னு சொல்லுவான், எழுதினே வரும். இப்போ அதெல்லாம் கிடையாது, அப்படியே பில்லு அவனே டைப் பண்ணுறான், அதில் ஏறிட்டே போகுது. அதே மாதிரி இப்போது ஒரு லைட்ரு ஒன்று வச்சுக்கிறான், அதான் நம்ம பஞ்சிங் மாதிரி ஒவ்வொரு வேலை மேலே அப்படி அடிக்கிறாங்க. அடிச்சோன்னா அதில் ப்ளூ லைட் எரியுது, டக்குன்னு கம்ப்யூட்டரில் ஏறுது. ஓகே போட்டுறேன், போட்டுனே வந்துட்டு உங்கள் நம்பர் சொல்லுங்கள் சார் அப்படின்னா நம்ம மொபைல் நம்பர் சொல்லணும். உடனே உங்கள் பாயிண்ட் இவ்வளோ, அதாவது ரேட்லேயும் கம்மி பண்ணுறாராம், நம்மளுக்கு பாயிண்ட்டும் ஏற்றி கொடுக்குறாராம். எவ்வளோ அழகு டெக்னிக் பாருங்கள் அப்படின்னு. சரின்ட்டு இதெல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு போங்க நான் அனுப்பிச்சிடுறேன்னு. அதே நம்ம பழைய மெத்தடு எப்படின்னா, நம்ம தேவையான ஐட்டம்லாம் எடுத்து போகணும், நம்ம தான் பேக் எடுத்து போகணும். இப்போ பேக்லாம் ஒன்றுமே இல்லைங்க, நீங்கள் ஃப்ரீயாக போனாலே போதும், அவனே பையில் போட்டு பிளாஸ்டிக் பையில் போட்டு கட்டி கொடுத்துட்றாங்க. இல்லாட்டி பாக்ஸில் வந்து அவனுக்கு தான் அந்த எண்ணெய் பாக்ஸ்லாம் வருது இல்லையா, அட்டைப்பெட்டி, அதிலே போட்டு அழகாக சீல் பண்ணி அழகாக தராங்க. அதெல்லாம் ஒன்றும் குறைச்சல் கிடையாது, நல்லாயிருக்கும். நம்மளாம் பழைய முன்னெல்லாம் எப்படின்னா நம்மளே பை எடுத்துமோ அதில் அடிக்க தருவோம். நம்ம வரும்போது அவர் கிஃப்ட்டு என்ன தருவார்னா, எனக்கு தெரிஞ்சு எங்கள் சிந்தாபேட்டில் அப்படி தான் நடக்கும். இந்த வெல்லம், நாட்டு சர்க்கரை, இல்லைன்னா உடச்சக்கடலை பாக்கெட்டு, கொஞ்சம் உடச்சக்கடலை வேர்க்கடலை கலந்து கொடுப்பான். அதுதான் ஏன் அந்த மல்லிகை கடை முனையிலே என்னென்ன இருக்குன்னா, தனியா இருக்கும், உப்பு மூட்டை இருக்கும், கோதுமை இருக்கும், மிளகா இருக்கும். இதெல்லாம் அப்படி அடுக்கி வச்சுருப்பான், பாது பாதுகாப்பு மாதிரி. அதை தாண்டி உள்ளே போகக்கூடாது. இதெல்லாம் வச்சுருப்பாங்க. நம்ம அரிசி கூட அவ்வளோ வைக்க மாட்டான், கோதுமை இருக்கும், சோளம் இருக்கும், இதெல்லாம் வச்சுருப்பாங்க. எங்கள் சிந்தாபேட்டை மார்க்கெட்லாம் அப்படி தான் இருக்கும். இப்போ எல்லாமே உள்ளே வாங்கினோன்னா உள்ளே போய்ட்டு நம்ம எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி எடுத்துன்னு வர்றது. அதாவது நம்மளுக்கு அது ஒரு ஜாலியாக இருக்கும். நம்மளுக்கு என்ன தேவை, பேஸ்ட்லேயே பத்து வகை வச்சுருப்பான். Salt, Colgate salt, Colgate red, அது இது கச்சாமட்டா என்னென்ன வச்சுக்கிறான். நம்ம என்ன வேணுமோ எடுத்துக்கலாம். ஷாம்பு வகை இங்கே மல்லிகை கடையில் அப்படிலாம் கேட்க முடியாது. கோல்கேட் கொடுப்பானா சார் ஆர்டினரியா சால்ட்டா ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பாங்க. இதுக்காக நம்ம இது மாதிரி கடைக்கு போகிறதே பெட்ரு.
பொருள் அவங்களே எடுத்தாந்து கொடுத்துருவாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி பைசா கூட நம்ம கொடுக்கணுன்னு கிடையாதுங்க. கார்டில் ஆ சார் கூகுள் பேவா, ஆ ரைட், அங்கேயே அவங்க வச்சுருக்காங்க. அந்த இதில் காமிச்சிட்டு அதில் டிக்க கிளிக் ஆகிட்டு, அதாவது பைசா இல்லாமல் எல்லாமே நம்ம மொபைலில் இருந்தாலே போதுங்க. நம்ம அக்கௌண்ட்டில் இருந்தால் போதும், பைசா எல்லாம் போகலாம். முன்னெல்லாம் அதுக்குன்னு பாக்கெட்டில் எடுத்துன்னு போகணும், இது வேறு பயமாக இருக்கும், இது எடுத்துன்னு போய் கொடுக்கணும், இல்லை ஜாஸ்தியாக போயிடுச்சா அப்படின்னு. இப்போ அதெல்லாம் கிடையாது. இங்கேருந்து டிக்கெட் அடிக்குது, அவன் ஒரு மைக் வச்சுருக்கான், அதில் வந்து இவ்வளோ அமௌண்ட்டு எடுக்கப்பட்டது அப்படின்னு வருது. ஆ ஓகேன்றான். இது ஒரு பெரிய மெத்தடு, பார்க்கறதுக்கு நல்லாவும் இருக்குது. அதாவது இதெல்லாம் ஒரு விஞ்ஞான வளர்ச்சினால் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அதான் இங்கே மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் வச்சுருக்காங்க. பெட்ரோல் பங்க்கில் வச்சுருக்கான், ஒரு பதினஞ்சு ரூபா கீரை கடையில் கூட வச்சுருக்கான் பாருங்கள். அது மாதிரி எல்லாருக்குமே ஈஸியாக இருக்குது. அதான் ஓகே, அதான் பேசலான்னு இப்போ தான் வந்தோம். வந்துட்டு இனிமேல் தான் சாப்பிட்ணும். நீங்கள் சாப்பிட்டாச்சிங்களா? சாப்பிடுங்க. மணி ஆயிடுச்சா? மணி என்ன ஆகுது? மணி எஸ் மணி இப்போ தானே ஒன்றாவது ஒன்றரைக்கு சாப்பிட்லாம். அப்போ தான் டிவியில் அந்த க்ரைம்லாம் போடுவாங்க. நியூஸை விட க்ரைம் பார்க்குறது பெட்ரு. நேற்று நியூஸில் வந்து என்னென்னா, ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, ஏதோ ரவுடியா அவர் ஓடும்போது போலீஸ் எடுத்து ஓடும்போது மேலேருந்து குதிச்சு கால் கை உடச்சிட்டாருங்க. அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. வேலூர் எங்கேயோ சம்திங் பெரம்பு எங்கேயோ சரியாக ஞாபகம் இல்லை, அட்மிட் பண்ணாங்க. அவர் அங்கே போய் கேக் வெட்டுறாங்க. அவர் பர்த்டேவான், அவங்க ஒய்ஃப் வந்து கேக் வெட்டுறாங்க. இது எப்படி போலீஸ் அலோவ் பண்ணாங்கன்னு தெரியலைங்க. யார் போனாலும் ஒரு அக்யூஸ் ஒருத்தன் உள்ளே இருக்காங்கன்னா செக் பண்ணுவாங்கள்ல, அது என்னன்னு தெரியல. இப்போ அந்த போலீஸுக்கே என்கொயரி போட்டாங்க. அவரை ஜிஹெச்சுக்கு மாற்றிட்டாங்க. யாரா அந்த அக்யூஸ்டை ஃபுல் கட்டு, கால் ஃபுல்லாக கட் போட்டுன்னுக்கிறாரு. இந்த ரைட்டு ஹேண்ட்லேயும் லெஃப்ட்டுலேயும் கட்டு தான் ஃபுல்லாக. அவர் வந்து கேக் சாப்பிட்றாரு. அவருக்கு எப்படி பர்த்டே கேக்கு அவர் வயிற்று மேலே வச்சு கேக் வெட்டுறாங்க. எப்படி இது பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் பார்ப்போம் தமாஷா இருக்குது. அதான் நியூஸை விட இதை மாதிரி க்ரைம் பார்க்குறது பெட்டராக இருக்குது. அதான் விஷயம். பார்ப்போம் அப்புறம். Okay, right.